இராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தொண்டர்களுடன் ஊர்வலமாக வந்து வட்டாட்சி அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரி கல்யாணகுமாரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய போது திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவித்த தேர்தல் அறிக்கை சீனி சக்கர சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்ற கதையில் உள்ளது. இரண்டாயிரத்தி ஆறில் ஸ்டாலின் எழுதி கொடுத்து கலைஞர் இரண்டு ஏக்கர் நிலம் தருவேன் என தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தார். ஆனால் இதுவரை யாருக்காவது ஒரு சென்ட் இடம் கொடுத்ததில்லை. ஏமாற்றி பிழைக்கும் கூட்டம் திமுக கூட்டம், உழைத்து பிழைக்கும் கூட்டம் அதிமுக கூட்டம். புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி மூன்றாவது முறையாக எடப்பாடியார் தலைமையில் அமைய வெற்றி பெற செய்வேன். பத்து ஆண்டு அமைச்சராக இருந்த எனது அனுபவத்தை வைத்து இந்த தொகுதியில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவேன். எனக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து என்னை ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் என வாக்கு சேகரித்தார்.
ராஜபாளையத்துடைய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு கே டி ராஜேந்திர பாலாஜியாக எனக்கு இரட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு என்னை ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யும்படி உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவித்திருக்கின்ற தேர்தல் அறிக்கையெல்லாம் சீனி சக்கர சித்தப்பா ஏட்டிலி நக்கப்பா என்ற கதையாத்தான் இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல இவர் தான் தேர்தல் அறிக்கையை எழுதி அவங்க ஐயாட்ட கொடுத்து படிக்க சொன்னாரு. வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் ரெண்டு ஏக்கர் இடம் தரேன்னு சொன்னாரு. இன்னும் பாஞ்சு வருஷம் ஆச்சு, ஒருத்தர் கூட ஒரு ஏக்கர் இடம் வாங்கினது கிடையாது. ரெண்டு ஏக்கர் இடம் தரேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க வந்து ஓட்டுகளை வாங்கினாங்க. ஏமாத்துறது ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ கைவந்த கலை. ஏமாத்தி பிழைக்கின்ற கூட்டம் திமுக கூட்டம், உழைத்து பிழைக்கின்ற கூட்டம் அண்ணா திமுக கூட்டம், உழைப்பை நம்பி இருக்கின்ற கூட்டம் அண்ணா திமுக கூட்டம். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மதிக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மதிக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களும், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மதிக்கின்ற எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் இணைந்து அமைத்திருக்கின்ற வெற்றி கூட்டணி இந்த கூட்டணி. புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்தில் ஆளுகின்ற ஆட்சியை மூன்றாவது முறையாக ஆளுகின்ற இடத்திற்கு கொண்டு செல்கின்ற பணியை எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் இந்த ஆட்சி தொடர்வதற்கு இரட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு கே டி ராஜேந்திர பாலாஜி என்னை வெற்றி பெற செய்யும்படி உங்களை இருகரம் குப்பி கேட்டுக்கொள்கின்றேன். ராஜபாளையம் தொகுதிக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை, வளமான திட்டங்களை, ஆக்கபூர்வமான திட்டங்களை, சட்டங்களை நான் கொண்டு வருவேன். பத்தாண்டுகள் அமைச்சராக பணியாற்றிய அனுபவம் எனக்கு இருக்கிறது. அந்த அனுபவ ரீதியாக நான் பெற்ற அனுபவத்தை வைத்து இந்த தொகுதி வளமான தொகுதியாக, நலமான தொகுதியாக எனக்கு பணியாற்றுகின்ற, வாக்களிக்கின்ற, என்னை ஆதரிக்கின்ற மக்களுக்கு நன்றி உணர்வு உள்ளவனாக என்றைக்கும் இருப்பேன் என்று உறுதி கூறி, வாக்களிக்கின்ற மக்களுக்கு, வாக்களிக்காத மக்களுக்கு என்று பாகுபாடு வேறுபாடு பார்க்காமல் அத்தனை பேருக்கும் பொதுவான சட்டமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றுவேன் என்று சொல்லி வந்திருக்கின்ற வாக்காளர்களையும் பெரியவர்களையும் இயக்க நண்பர்களையும் கூட்டணி கட்சி நண்பர்களையும் கரங்குப்பி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களது பொன்னான ஓட்டுகளை இரட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு என்னை ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யும்படி உங்களை இருகரங்குப்பி கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.